வாந்தி பேதிக்கு வைத்தியம் சொல்கிறேன்னு சொல்கிறீங்களேன்னு கேட்கலாம். நல்லா புரிஞ்சுக்கணும் என்ன சொல்கிறேன். நீங்கள் படுத்துட்டு தொப்புளில் அதை கொஞ்சம் ஊற்றி லைட்டாக விரல் வச்சு, என்னை கேட்டால் இப்போ டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் போயிட்டு நிறையா பொருள் விற்கிறாங்க இல்லைங்களா, அதெல்லாம் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டாலே எல்லா நோய் வரும். இது போன்ற சின்ன சின்ன விஷயங்களை நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கணும். வாழ்க வையகம். நண்பர்களே, தொடர் வாந்தி பேதி வந்தா இஞ்சியை அரைச்சு தொப்புல்ல நான் சொல்கிற மாதிரி செஞ்சீங்கன்னா உடனே சரியாயிரும். மஞ்சளையும் பெருங்காயத்தையும் நான் சொல்கிற மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உடனே சரியாயிரும். அது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறேங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வாந்தி பேதி ஒன்றா வரும். ஒன்று பேதி மட்டும் ஆகும் சில பேருக்கு சில நேரத்தில், இல்லை வாந்தி மட்டும் வரும். இப்போ நான் சொல்கிற ஒரு வியாதி என்னன்னா வாந்தி பேதி. பேதி ஆகும், வாந்தி வரும். எது சாப்பிட்டாலும் பேதியாகும், வாந்தி வரும், உடம்பெல்லாம் டயர்டாயிரும். அந்த மாதிரி நேரங்களில் இயற்கை வைத்தியத்தை நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முன்னால் நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, வாந்தி நல்லது, பேதி நல்லது. இது சம்பந்தமாக 20 வருஷமா நான் பேசிகிட்டு இருக்கேன். அதாவது குடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றுற கழிவு நீக்க வேலை தான் பேதி. வயிற்றில் இருக்கிற கெட்ட விஷயத்தை வெளியே தூக்கி வீசுகிற ஒரு கிளீனிங் ப்ராசஸ் தான் வாந்தி. இது நம்ம ரொம்ப வருஷமாக சொல்லிட்டு இருக்கோம். சில பேர் கேட்கலாம், சார் வாந்தி நல்லது பேதி நல்லதுன்னு இத்தனை வருஷமா பேசிட்டு திடீர்னு பேதி வாந்திக்கு வாந்தி பேதிக்கு வைத்தியம் சொல்றேன்னு சொல்றீங்களேன்னு கேட்கலாம். நல்லா புரிஞ்சுக்கணும் என்ன சொல்றேன். சாதாரணமாக பேதி ஆகுதுன்னா நல்லதுங்க. 2-3 தடவை பேதி ஆகுது, நின்றுச்சு, ஓகே குட், கழிவெல்லாம் வெளியே போயிடுச்சு. வாந்தி வருது, நல்லது. 2 தடவை 3 தடவை வாந்தி வருது, நல்லது, ஓகே புரிஞ்சுக்குங்க. இப்போ வயிறு சுத்தமாகுது, அதெல்லாம் ஓகே தான். சில பேருக்கு வாந்தியாகும் பேதி வரும், ஓகே. ஆனா என்ன ஆகுன்னா அது கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். பாருங்க, தொடர் பேதி வாந்தி தொடர்ச்சியா வந்தா இது கழிவு நீக்கம் அல்ல, சம் மால் ஃபங்க்ஷன், உள்ளுக்குள்ள ஏதோ ஒன்று கெட்டு போச்சு, சிஸ்டம் வந்து கொலாப்ஸ் ஆயிடுச்சு, இது தப்பு நடக்குது, சரி பண்ணணும். பாருங்க, ஏதோ 2-3 தடவை பேதி ஆனா 2-3 தடவை வாந்தியை வந்தா ஓகே. தொடர்ச்சியா வந்தா இதை நம்ம இயற்கை வைத்தியத்துல சரி பண்ண வேண்டிய கட்டாயம். ஏதோ சம்திங் ராங். அப்ப என்ன ஆகும், எது சாப்பிட்டாலும் சாப்பிட சாப்பிட வாந்தி வருது, தண்ணி குடிச்சா வாந்தி வருது. அப்ப என்ன ஆகும், ஏதோ சிஸ்டம் கெட்டு போச்சுன்னு அர்த்தம். அப்ப இந்த சிஸ்டத்தை ஒழுங்கு பண்றதுக்கு தான் இந்த வைத்தியம். தொடர் வாந்தி பேதி வந்தா இயற்கை வைத்தியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இஞ்சி இருக்கு இல்லைங்களா, இஞ்சியை நல்லா தட்டி இஞ்சியோடைய சாந்து எடுக்கணும். இஞ்சியோட சாறு ஃபுல்லாக எடுத்து நீங்கள் படுத்துட்டு தொப்புளில் அதை கொஞ்சம் ஊற்றி லைட்டாக விரல் வச்சு தடவி கொடுங்க. இஞ்சி அந்த வந்து தட்டிட்டு நல்லா நல்லா மைய தட்டணும். சாந்துன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதாவது தோல் தோலாக இல்லாமல், அது தண்ணியாக இல்லாமல் சாந்து மாதிரி இஞ்சியை போட்டு நல்லா தட்டு தட்டுன்னு தட்டி இஞ்சியோட சாந்து எடுத்து தொப்புள் மேலே வச்சு அதை லேசாக மசாஜ் பண்ணி நீங்கள் படுத்துக்கலாம். படுத்துட்டு தொப்புள் மேலே வச்சுட்டு விரலை வச்சு மசாஜ் பண்ணிட்டு ஒரு 1/4 மணி நேரம் இருந்தீங்கன்னா, அப்படி இல்லை உங்களுக்கு வேலை இருக்குது அப்படின்னா நடந்து படுக்க முடியாதுங்க, டைம் இல்லைங்கன்னா இஞ்சி சாறை வந்து தொப்புளில் தடவிட்டு நீங்கள் வேலை செய்யலாம். இப்படி ஒரு அரை மணி நேரம் 1/4 மணி நேரம் இஞ்சி சாந்தை தொப்புளில் தடவினால் இந்த தொடர் வாந்தி பேதி நிற்கும், குணமாகும். இது ஒரு வெளிப்புற வைத்தியம், எக்ஸ்டர்னல் treatment. அடுத்து உள்புற வைத்தியம், இன்டர்னல் treatment என்னன்னு கேட்டீங்கன்னா, மஞ்சள் தூளையும் பெருங்காயத்தையும் கலந்து கொஞ்சமா ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ்க்கு மஞ்சள் தூளையும் பெருங்காயத்தையும் கலந்து சாப்பிட்டீங்கன்னா உடனே அது வயிற்றுக்குள்ள போய் வயிற்றுல இருக்கிற எல்லா பிரச்சனையும் சரி பண்ணி வாந்தி பேதியை நிறுத்திடும். ஆனா அந்த மஞ்சள் தூள் ஒரிஜினலா நல்ல தூளா இருக்கணும், அந்த பெருங்காயம் நல்ல பெருங்காயமா இருக்கணும். ஆமாங்க, இப்போ கடையில் கிடைக்கிற எந்த ஒரு மஞ்சள் தூளும் ஒரிஜினலே கிடையாதுங்க, எல்லாம் கலப்படங்க. என்ன கேட்டால் இப்போ டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ல போயிட்டு நிறைய பொருள் விற்கிறாங்க இல்லைங்களா, அதெல்லாம் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டாவே எல்லா நோய் வரும். ஆமாங்க, இப்போ விற்கிற மஞ்சத்தூள் ஒரிஜினல் மஞ்சத்தூள் இல்லைங்க. அப்போ எல்லாமே நம்ம ஒரிஜினலாக வாங்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அதனால மஞ்சள் தூள் நல்லா ஒரிஜினலாக கொடுக்குற கடையாக பார்த்து தேர்ந்தெடுத்து வாங்குங்க. உங்கள் அருகில் யாராவது மஞ்சள் தூள் வீட்டில் தயாரிப்பாங்க, அவங்ககிட்ட வாங்குங்க. ஏதாவது கிராமத்து பக்கம் போனீங்கன்னா, மலை பிரதேசத்துக்கு போனீங்கன்னா அங்கெங்காவது யாராவது இயற்கையாக தயாரிச்சுட்டு இருந்தால் அவங்ககிட்ட வாங்குங்க. ஆக மொத்தம் நீங்கள் பயன்படுத்துகிற மஞ்சள் தூள் ஒரிஜினலாக இருக்கணும். அதே மாதிரி பெருங்காயம், பெருங்காயத்தை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கிறேங்க. பெருங்காயம் ஹீலர் பாஸ்கர்னு போடுங்க, நான் பேசியிருக்கேங்க. பெருங்காயத்தில் எப்படியெல்லாம் வந்து கலப்படம் பண்ணுறாங்க, அதை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறதும் நான் பேசியிருக்கிறேங்க. இந்த நல்ல பொருளாக நல்ல பெருங்காயம், ஒரிஜினல் பெருங்காயம், ஒரிஜினல் மஞ்சத்தூள் வாங்கிட்டு வந்து அதை கலந்து சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு சாப்பிட்டீங்கன்னா தொடர் வாந்தி பேதி நிற்கும். ஆமாங்க. எனவே நண்பர்களே, இது போன்ற சின்ன சின்ன விஷயங்களை நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கணும். இல்லை நமக்கு வரலையே அப்படின்னு நினைக்கக்கூடாதுங்க. எப்பவுமே நிறைய விஷயங்களை தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஏன்னா அவசர காலத்தில் அப்போதாங்க உதவி செய்யும். நீச்சல் கற்று வச்சுட்டா தானே திடீர்னு வெள்ளம் வரும்போது நம்ம தப்பிக்க முடியும். திடீர்னு வெள்ளம் வந்துருச்சு, அப்போ போய் நீச்சல் கற்றுக்க முடியுமா? எனவே நண்பர்களே, இது போன்ற சின்ன சின்ன விஷயத்தை நம்ம எல்லாரும் தெரிஞ்சு வச்சுக்கணும், நம்ம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். இப்படி எல்லாரும் தெரிஞ்சு வச்சிருக்கிறது மூலியமாக நாம் ஆரோக்கியமாக நிம்மதியாக வாழ முடியும். எனவே தொடர் வாந்தி பேதிக்கு நான் கொடுத்த இந்த ஆலோசனையை நீங்களும் தெரிஞ்சுக்கங்க, எல்லாத்துக்கும் சொல்லிக் கொடுங்க.
நாம் இயற்கை முறையில் சுயசார்பாக வாழ வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இப்படிக்கு healer Baskar. Inner child regression class, இந்த ஜென்ம பதிவுகளை ஒழுங்குபடுத்தும் வகுப்பு. இன்னர் சைல்டு ரெக்கார்ட்னா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவதுங்க, நம்ம பிறந்ததுல இருந்து இப்ப நமக்கு என்ன வயசாகுதோ அத்தனை வருஷத்துல ஏதோ பல்வேறு விஷயங்கள் நம்மள அறியாம நம்மளுடைய மனசுல உயிர்ல பதிஞ்சு நம்ம வாழ்க்கைய வேற பக்கமா கூட்டிட்டு போயிட்டு இருக்கும். ஏதோ ஒரு இன்சிடென்ட் ஆர் ஆக்சிடென்ட், ஒரு விபத்தோ ஒரு சம்பவமோ நம்ம சாதாரணமா வாழ்ந்துட்டு இருப்போம். ஒரு சம்பவம் என்ன பண்ணும், நம்மள வேற எங்காவது கூட்டிட்டு போயிடும். அது புரியாம பல வருஷம் வேஸ்டா சின்னாலப்பட்டு சிக்காலப்பட்டு சுத்திட்டு இருப்போம். அதை புரிஞ்சு அதுல இருந்து வெளியே வந்து நம்ம எதுக்காக இந்த உலகத்துக்கு வந்தோமோ அந்த சரியான பாதையில போக வைக்கிற ஒரு பயிற்சி தான் இந்த ஜென்ம பதிவுகளை ஒழுங்கு செய்யும் இன்னர் சைல்ட் ரெக்ரஷன். ஆமாங்க, இது ஒரு வித்தியாசமான வகுப்புங்க. இந்த வகுப்பு நான் ரீசெண்டா கலந்துகிட்டேன். Gaya madam and Maya madam அப்படிங்கிற ரெண்டு மேடம் சேர்ந்து இந்த வகுப்பு நடத்தினாங்க. நான் அந்த வகுப்புல கலந்துகிட்டேன். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. ஏன்னா என்னுடைய இன்னர் சைல்டு ரெக்கார்ட்ஸ் நிறைய அங்க மாறிச்சு. என் வாழ்க்கை வேறொரு டைரக்ஷன்ல போறதை கண்டுபிடிச்சு நான் நேர்வழி கொண்டு வந்தேன். இந்த மாதிரி வகுப்புகள் நிறைய நடந்துட்டு இருக்கு. வெளிநாடுகள்ல நிறைய நடக்குது. நானும் கலந்துருக்கிறேன். அந்த வகுப்புகள் பாத்தீங்கன்னா குறைஞ்சது 1 லட்சம் 2 லட்சம்னு நல்லா ஹெவியா ஃபீஸ் இருக்கும். நான் கலந்துகிட்ட வகுப்பே பாத்தீங்கன்னா 15,000 ரூபாய் வகுப்பு, 3 நாள் வகுப்பு கலந்துகிட்டேன். ரொம்ப நல்லா இருந்தது, அருமையா இருந்தது. இந்த வகுப்பை எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்த்தணும் அப்படிங்கறக்காக அந்த 15,000 ரூபாய் வகுப்பை நான் கேட்டுக்கிட்டதுக்காக 7,500 ரூபாய்க்கு 3 நாள் நேரடி வகுப்பு நடத்துறதுக்காக அந்த மேடம் ஒத்துக்கிட்டாங்க. ஆகஸ்ட் மாசம் 16, 17, 18 ஆகிய 3 நாள்ல பொள்ளாச்சி பக்கத்துல ஆழியார்ல ஒரு இயற்கையான சூழ்நிலையில இந்த வகுப்பை முதல் முதல்ல ஏற்பாடு செஞ்சிருக்கிறேங்க. எனவே வாய்ப்புள்ள நண்பர்கள் வந்து கலந்துக்கங்க. ஒரு அருமையான வகுப்பு. ஒருவேளை இது யாரெல்லாம் கலந்துக்கலாம்னு கேட்டீங்கன்னா, இந்த ஸ்ட்ரெஸ், டென்ஷன், இந்த நிம்மதி இல்லாம இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப அருமையான ஒரு வகுப்பா இருக்கும். அடிக்கடி நான் சொல்லுவேன், விபாசனா போங்க, விபாசனா போங்க, விபாசனா 10 நாள் வகுப்பு போங்கன்னு சொல்லுவேன். சில பேர் அதுக்கு 10 நாள் லீவு கிடைக்கல, என்னால போக முடியல அப்படின்னா நீங்க இந்த வகுப்புக்கு வரலாம். விபாசனா விபாசனா தான். விபாசனா போனா எப்படி நமது ஆழ்மன பதிவுகள்லாம் அழிஞ்சு அந்த புதுமையா நம்ம திரும்பி வரமோ அந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ஆக்டிவிட்டியோட, இது ஒரு வகை விபாசனா தான், ஆனா வித்தியாசமான ஒரு விபாசனா ஆக்டிவிட்டி இருக்கும் இதுல. நீங்க திடீர்னு ஓவியம் வரைவீங்க, திடீர்னு பாட்டு பாடுவீங்க, திடீர்னு தூங்குவீங்க. அதாவது நமக்கு ஒவ்வொன்றா மாத்தி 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 செய்ய சொல்லும் பொழுது நம்ம மைண்ட் என்ன ஆகும்னா நடுமனசுக்கு போயிடும். இப்படி ஒரு வித்தியாசமான ஒரு வகுப்புங்க. இந்த வகுப்புல நீங்க கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய இந்த ஜென்ம பதிவுகளை எல்லாம் நீங்க ஒழுங்கு செய்யலாம். ஒரு அருமையான வாய்ப்பு. இந்த வகுப்பு ஆகஸ்ட் மாசம் 16, 17, 18 ஆழியார்ல இயற்கையான ஒரு சூழ்நிலை நடக்குதுங்க. முதல் முறையா ஏற்பாடு பண்ணியிருக்கேங்க. வாங்க வந்து கலந்துக்குங்க. இந்த வகுப்புக்கு கட்டணம் ஒரு நபருக்கு 7500 ரூபாய். ஆமாங்க, 15,000 மதிப்புள்ள, அதாவது 15,000 ரூபாய்க்கு நடந்துட்டு இருந்த இந்த வகுப்பை எனது வேண்டுகோளுக்கு இணங்க 7500 ரூபாய்க்கு நாம இப்போ நடத்துறதுக்கு திட்டம் பண்ணியிருக்கிறோம். எனவே நண்பர்கள் வந்து கலந்துக்குங்க. ஒரு அருமையான ஒரு பயிற்சி. இந்த பயிற்சிக்கு வரும் பொழுது உங்களுடைய சின்ன வயசுல இருக்கிற ஒரு புகைப்படம் கொண்டு வரணும், கண்ணாடி கொண்டு வரணும், கண்டிப்பா தலையணை கொண்டு வரணும், pillow, sketch pencil, colour pencil, note இதெல்லாம் கொண்டு வரணும். இது வித்தியாசமான வகுப்பு. நான் கலந்துக்கிட்டேங்க, ரொம்ப நல்லா இருந்தது. அதனால உங்களுக்கும் அந்த வகுப்பை ஏற்பாடு பண்றதுக்கு நாம முயற்சி செஞ்சிருக்கிறோம். இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்ல போய் நீங்க ஈவெண்ட் பேஜ்ல நீங்க ஆன்லைன் மூலமா 7500 ரூபாய் கட்டி பதிவு பண்ணீங்கன்னா நீங்க நேர்ல வந்து கலந்துக்கலாம். ஒருவேளை இந்த ஆன்லைன் புக்கிங் தெரியாத நபர்கள் மட்டும் 8870666966 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்க பதிவு பண்ணிட்டு வரலாங்க. இன்னர் சைல்ட் ரெக்ரெஷன் கிளாஸ் இந்த வகுப்பை உங்களுக்கு நடத்துபவர்கள் Gaya madam and Maya madam. ஒரு வித்தியாசமான வகுப்பு. வாருங்கள். முதல் முறையா இந்த வகுப்பு நடக்கிறதுனால இந்த 3 நாளும் நானும் அந்த வகுப்புல நான் இருப்பேன். நானும் சில விஷயங்களை உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். உங்களோட சேர்ந்து நானும் கலந்துக்கிறதா திட்டமிட்டு இருக்கிறேங்க. எனவே இந்த முதல் முதலில் நடக்கும் இந்த ஜென்ம பதிவுடைய நண்பர்களே, இந்த வகுப்புல 3 நாள் தங்குவதற்கு உணவு, தேநீர், வகுப்பு எல்லாமே சேர்த்து ஒரு நபருக்கு 7500 ரூபாய் கட்டணங்க. இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா குறைஞ்சது 15 வயதுக்கு மேல இருக்கணும். அப்பதான் அவங்களால அதை கலந்து புரிஞ்சுக்க முடியும். எனவே வாருங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.